இந்த காணொளி தீ பற்றியது. தீ என்றாலே Fire. அதற்கான ஒரு திருக்குறள், அதை வைத்து தீயை பற்றி பேசப்போகிறேன். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இதுதான் அந்த திருக்குறள். தீவினை எச்சம் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறள்தான். எதற்காக திருவள்ளுவர் திருக்குறளை எழுத வேண்டும் என்றால், இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு தீ என்பது யாருக்கும் கிடைக்காது. ஏனென்றால் கோபம் வந்தால் அவர்கள் கொளுத்தி விடுவார்கள். அதனால்தான் தீயை கொடுக்க மாட்டார்கள், அஞ்சுவார்கள் தீயை கொடுப்பதற்கு. இன்றைக்கி நமக்கு மேட்ச் பாக்ஸ் வந்துவிட்டது, கேஸ் லைட்டர் வந்துட்டது, பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வச்சு நம்ம இன்றைக்கி எளிதாக பற்ற வைக்கிறோம். ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் தீ என்பது ஒரு அரிதான பொருள்தான். அதனால்தான் திருவள்ளுவர் திருக்குறளை தீயை பற்றி சொல்கிறார். தீயவை, அதாவது தீ, தீய பயத்தலால், தீயை உண்டாக்குவதால் தீயவை தீயினும் அஞ்சப்படும், பெரிய பயத்தை உண்டாக்கிடும் என்பதுதான் கருத்து. நாம் ஆதி காலத்திற்கு போகலாம். வேத காலத்தில் வேத காலத்தில் பிரகஸ்பதி என்ற ஒரு ரிஷி இருந்தார். எல்லா ரிஷிகளையும் விட இவர் ஒரு பகுத்தறிவாளி, அப்படித்தான் சொல்ல வேண்டும். அதனால் இவரை எரித்து விட்டார்கள். சுமார் ஒரு two thousand five hundred B C, அதுதான் வேத காலம். அவர்களெல்லாம் இந்த ஐந்து பூதங்களை கடவுளாக அவர்கள் நினைத்தார்கள், பலியிட்டார்கள் இந்த ரிஷிகள். ஆனால் இவர் அதையெல்லாம் ஏற்கவில்லை, எதிர்த்தார். உலகமே பொருளால் ஆனதுதான், பொருள்வாதத்தை வைத்தவர்தான், மெட்டீரியலிசம். அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்கள். உடனே அவரை எரித்து விட்டார்கள். அங்கிருந்துதான் அந்த தீ. ஆதி காலத்தில், ஆதி காலத்தில் என்றால் குரங்கிலிருந்து எப்பொழுது மனிதன் வந்தானோ அவன் காட்டு தீயில் பல விலங்குகள் எரிந்து போனது. அது இயற்கையாக நடந்தது. அதனால்தான் இறந்த விலங்கை எடுத்து சாப்பிட்டு அதன் சுவையைக் கண்டு அவன் இப்பொழுதும் இந்த ஆப்பிரிக்கா நாடுகளில் சில இடங்களில் ஒரு கல்லை வைத்து அவர்கள் தீயை உண்டாக்குகிறார்கள். சிக்கி முக்கி கல் இது இன்றளவும் இருக்கிறது. இன்னொரு குறளும் இருக்கிறது. தீயினால் சுல்ல சுட்ட புண் உள்ளாறும் நாவினால் சுட்டவடு ஆறாதே என்பதுதான். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே வாயினார் சுட்ட வடு. ஏனென்றால் சிலருடைய வார்த்தைகள் தீயை விட கொடுமையாக இருக்கும். அது மனதிலே பதிஞ்சுவிடும், வேதனையை தந்துவிடும். அதனால்தான் திருக்குறள் அப்படி சொல்கிறார். இன்று பலர் கோபத்தில் வீட்டை எரித்து விடுகிறார்கள். பல இடங்களில் நடக்கிறது. போராட்டம் நடந்துவிட்டால் எரித்து விடுகிறார்கள், ஆளை எரித்து விடுகிறார்கள். சிலர் அப்படித்தான் ஆளை எரித்து வெறும் சாம்பலாக வைத்து விடுகிறார்கள், புதைத்து விடுகிறார் எரித்து. இதையெல்லாம் அன்றாடம் நாம் செய்தியில் பார்க்கிறோம். தீ தீ என்ற ஒரு சினிமா படமும் நடந்தது. எனவே தீ பற்றி நாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். குழந்தைகளிடம் தீயை கொடுக்கக்கூடாது. அது மேட்ச் பாக்ஸாக இருக்கட்டும், அது கேஸ் லைட்டராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் குழந்தைகளிடம் நெருப்பை பற்றி கொடுக்கக்கூடாது. ஐந்து பூதங்கள் என்பார்கள். பூதங்கள் என்றாலே பயமுறுத்துவதுதான், வேற பூதம் எதுவும் இல்லை. ஐந்து பூதங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த ஐந்து தான். இது எல்லாமே நமக்கு பயத்தை உண்டாக்கக்கூடியது தான். அதிகமான வெள்ளம் வந்தால் பயம், அதிகமான சூறைக்காற்று வந்தால் பயம், காட்டுத்தீ வந்தாலோ அல்லது நெருப்பு குழங்கு வந்தாலோ பயம், வானத்திலிருந்து ஏதாவது மின்னல், இடி போன்ற விஷயங்கள் நடந்தால் பயம். பலர் அந்த இடி மின்சாரத்தினால் வரக்கூடியதனால் பலர் இறந்து விடுகின்றனர். அதனால்தான் இந்த ஐந்து பூதங்களை பயமாக பூதமாக சொன்னார்கள். அதையெல்லாம் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படியெல்லாம் தீயை கண்டு அஞ்சினார்கள். அஞ்சுதல் என்றால் பயப்படுதல். அதனால்தான் இந்த தீயை பற்றி எழுத வேண்டும் என்று அது தேடி ஒரு திருக்குறளை எடுத்து அதற்கு சம்பந்தமான குறளையும் எடுத்து ஆதி காலத்தில் எப்படி செய்தார்கள், ஆதி மனிதன் எப்படி செய்தான், இன்றளவும் எப்படி கோபம் வந்தால் வீடை எரித்து விடுகிறான். கிராமத்தில் நடக்கிறது. கோபம் வந்தால் இந்த ஜாதி பிரச்சனை வரும்பொழுது எரித்து விடுகிறார்கள். இவர்கள் தீண்டத்தகாதவர்கள், தீயவர்கள் என்று நல்வினை தீவினை என்று இரண்டு இருக்கிறது. அந்த தீவினை தான் தீ பயமுறுத்துவது. எனவே நண்பர்களே, எனக்கு தெரிந்த சில தகவல்களை மட்டும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியுள்ளேன். ஆதலினால் இந்த தீயை பற்றி, திருக்குறளை பற்றி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.